என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம LAST BENCH சேனலில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானி எஸ் ஜே சூர்யா இவங்க நடிப்பில் வெளில வந்திருக்கிற சூர்யாவின் சனிக்கிழமை இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யாவின் சனிக்கிழமை இந்த படத்தில் நானி, எஸ் ஜே சூர்யா, priyankamohan, Saikumar, Aditi Balan இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. விவேக் ஆத்திரேயா இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஜேக்ஸ் பிஜோய் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. சனிக்கிழமை மட்டுமே சண்டை போடும் ஒரு கோவக்கார இளைஞனுக்கும் தனக்கு கோபம் வரும்போதெல்லாம் அப்பாவி மக்களை துன்புறுத்தி அடிக்கும் ஒரு சைக்கோ போலீஸுக்கும் இடையே நடக்கும் ஒரு அதிரடி போராட்டம் தான் இந்த படத்தின் திரைக்கதை. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கோபக்காரராக இருக்கிற நானி தன்னோட அம்மாவோட ஆசைக்காக வாரத்தில் ஆறு நாள் சண்டை போட மாட்டேன், ஒரே ஒரு நாள் மட்டும்தான் சண்டை போடுவேன் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. அப்படி அவர் ஒரு நாள் சண்டை போடக்கூடிய அந்த நாள் தான் சனிக்கிழமை. வாரத்தில் ஆறு நாளும் தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அதுக்கு காரணமானவங்கள ஒரு டைரியில் எழுதிட்டு சனிக்கிழமை மட்டுமே தேடி போய் அடிக்கிறாரு நானி. அவருக்கும் எஸ் ஜே சூர்யாவுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதையும் தன்னோட சனிக்கிழமை பாணியிலேயே போய் எஸ் ஜே சூர்யாவை தாக்குறாரு. எஸ் ஜே சூர்யா வந்து தன்னை அடித்தவன் யாரு, எதுக்காக நம்மளை அடித்தான் அப்படின்னு அவரை தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த தேடுதலில் நானியை எஸ் ஜே சூர்யா கண்டுபிடிச்சாரா, நானியோட நிலைமை அதுக்கப்புறம் என்னாச்சு, பிரியங்கா மோகனுக்கும் நானிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதான் படத்தோட மீதி கதை. நானி படத்தில் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு. ஆக்ஷன் சீன்லாம் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஜெர்சி, அடடே சுந்தரேசா இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருந்த நானி இந்த படத்தில் ஆக்ஷனில் வந்து பயங்கரமாக மாஸ் காமிச்சிருக்காரு. அம்மா சென்டிமெண்ட்ல மீண்டும் ஒரு கேஜிஎஃப்பை கொண்டு வந்திருக்காரு. எஸ் ஜே சூர்யா நடிப்பு அரக்கன். படத்தை தாங்கி பிடிக்கிறதே இவர் தான் சொல்லலாம். தனக்கு கோபம் வரும்போதெல்லாம் யாராவது ஒரு அப்பாவி மக்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, தன்னுடைய அண்ணனையே கொல்ல வந்துட்டு திரும்ப அது வந்து நான் உன்னை காப்பாற்ற வந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பிளேட்டை மாற்றுற சீன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. நானியும் எஸ் ஜே சூர்யாவும் சந்திக்கக்கூடிய அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காட்சியில் வந்து ஆடியன்ஸ்லாம் வந்து ரொம்பவே கிளாஸ் பண்ணுற மாதிரி ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருப்பார். பயங்கரமாக இருக்கும். அந்த படத்தை வந்து ஃபுல்லாக தாங்கி பிடிக்கிறதே வந்து எஸ் ஜே சூர்யா தான் சொல்லலாம். priyankamohan அவங்கள வந்து இப்போ போலீஸ் காஸ்டியூமில் வந்து பார்க்கவே முடியல. பட் மற்ற நேரத்துலலாம் பார்க்கும்போது அவங்க ரொம்ப அழகு பதுமையாக இருக்காங்க. படத்தில் ஹீரோக்கும் அவங்களுக்கான அந்த காதல் காட்சி வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் படம் ஃபுல் முழுக்க வந்து ஹீரோ கூடவே வர மாதிரி ஒரு கேரக்டரு. அப்புறம் சாய்குமார், அதிதி பாலன், அபிராமி, முரளி சர்மா இவங்கெல்லாம் வந்து அவங்களோட கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப கச்சிதமாக நடிச்சிருக்காங்க. படத்தோட பின்னணி இசையும் சண்டை காட்சியும் அந்த குறிப்பாக அந்த இன்டர்வல் காட்ட போகிற அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே வந்து படத்தை ரொம்ப தாங்கி பிடிச்சிருக்கு. படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் சனிக்கிழமை மட்டுமே சண்டை போடக்கூடிய அந்த கான்செப்ட், அதிரடி காட்சிகள், பின்னணி இசை, அப்புறம் நடிகர் நடிகைகளோட அந்த தேர்வு செஞ்ச விதம், ஹீரோட அப்பா கேரக்டர், அக்கா கேரக்டர், அம்மா கேரக்டர், இந்த மாதிரி நடிகர்களை தே தேர்வு செஞ்ச விதத்திலே வந்து அந்த டேரக்டரோட டச் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடிப்பரக்கன் எஸ் ஜே சூர்யா அவர்களோட நடிப்பு, அந்த நானியும் எஸ் ஜே சூர்யாவும் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் மீட் பண்ணுற அந்த சீனும், அப்புறம் நானி வந்து இன்னொரு கேங்கிட்ட மாட்டும் போது எஸ் ஜே சூர்யா வந்து காப்பாற்றக்கூடிய அந்த சீனும், அப்புறம் நானி தான் வந்து நம்மளை அடித்தார் அப்படின்னு அந்த கண்டுபிடிக்கக்கூடிய காட்சிகளாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தோட மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஆரம்ப காட்சியில் வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்காகவே கொண்டு போகிறாங்க. அது வந்து படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சலார் படத்தில் எப்படி அந்த ஹீரோக்கு ஒரு பில்டப் கொடுத்தாங்களோ அது மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து நானிக்கு வந்து ரொம்ப பில்டப் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நானி வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குல வந்து ஒரு நேச்சுரல் ஸ்டாரு. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பில்டப் வந்துட்டு அவர் மேக்ஸிமம் எதிர்பார்க்க மாட்டாங்க. பட் இந்த படத்தில் வந்து அவருக்கு அந்த பில்டப் காட்சிகள் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரியங்கா மோகன் யாருன்ற உண்மை நானிக்கு தெரிய வர அந்த ஒரு சீன் வந்து ஆடியன்ஸ் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அந்த சீன் வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க போகும்போது அந்த ஒரு காட்சியை வந்து ரொம்ப சப்பு வந்து சப்புன்னு முடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். படத்தில் வந்து அந்த கூஸ்பம் மூமெண்ட் வரக்கூடிய அந்த காட்சிகள் வரப்போகிற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பீடாக ஒரு மூமெண்ட் வரும்போது டக்குன்னு ஒரு ஸ்பீட் பிரேக் போட்ட மாதிரி அந்த காட்சிகளை வந்து அவங்க ரொம்ப ஸ்லோவாக கொண்டு போன விதம் இது எல்லாமே வந்து இந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏற்கனவே இவங்க கூட்டணியில் அடிடா சுந்தரசா அப்படின்ற ஒரு ஃபீல் குட் மூவி வந்திருக்கு. பட் அந்த படம் வந்து ரசிகர் மத்தியில் பெரிய அளவில் கிளிக் ஆகலை. அதனால் மீண்டும் அந்த இயக்குனருடன் ஒரு படம் நடித்து ஹிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நானி வந்து இந்த படத்தில் கமிட் ஆயிருக்காரு. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜ்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தில் வந்து கான்செப்ட் நல்ல கான்செப்டாக இருந்தாலும் அதை கொண்டு போன விதம், அந்த லென்த்தான சீன்கள், ரொம்ப ஸ்லோவாக படம் போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு பார்த்தோம்னா இந்த படம் வந்து ஒரு ஹிட்னு தான் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க.